நம் arunthathiyar சொந்தங்கள் அனைவருக்கும் நம் arunthathiyar ஊடகத்தின் சார்பான நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் சொந்தங்களே. இன்று பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா trichy samyapuram நம்முடைய arunthathiyar மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய கணசங்க கட்சியோடைய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டாவது புத்த பூர்ணிமா பெருவிழா நிகழ்ச்சி வந்து பேராசிரியர் டாக்டர் முத்துசாமி ஐயா அவர்கள் தலைமையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் பார்த்திங்கன்னா நம்ம அருந்ததி சமூகத்துக்காக பாடுபட்ட அருந்ததி சமூகத்தின் வந்து செயல்பாட்டாளர்கள், கல்வியாளர்கள், அதுபோக வந்து பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட உள்ளிட்ட தலைவர்களுக்கு வந்து இன்று sakkiya Rathna விருது இந்திய கணசங்கம் கட்சியின் சார்பில் வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா நம்ம trichy samyapuram arunthathiyar மண்டபத்தில் தான் இன்றைக்கி காலையில் சரியாக பத்து முப்பது மணி அளவில் வந்து நடைபெற இருக்கிறது. வாய்ப்புள்ள நம்முடைய அருந்ததி சமூக உறவுகள் வந்து இந்த நிகழ்வை க கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் வந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் நம்ம அருந்ததியர் ஊடகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் இந்திய கணசங்க கட்சியின் தலைவர் ஐயா பேராசிரியர் முத்துசாமி அவர்களுக்கு நம் arunthathiyar ஊடகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தி நம் சமூக மக்களுக்கு சென்றடைய மறக்காமல் அனைத்து வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.